ஒரு இடத்துல நம்ம வந்து இப்போ ஒரு பேப்பர் கொடுத்து நீ செஞ்ச பாவத்தெல்லாம் எழுதுன்னு வச்சுக்க, எக்ஸ்ட்ரா பேப்பராக போவோம் நமக்கு. அல்ல இல்லையோ சொல்லுங்களேன். எல்லாமே எழுதி ஆண்டவரே மன்னிங்கன்னு சொல்கிற நம்ம அவன் சின்ன ஒரு தப்பு பண்ணிட்டானா மூஞ்ச திரும்பின்னு போயிடான். அல்ல இல்லையோ சொல்லுங்களேன். சத்தமாக சொல்லுவோமா? அடுத்த வசனம் வாசிங்க, நான் முடிக்கிறேன்.
நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால்
ஆ, உள்ள இருந்து நீ மனப்பூர்வம் மன்னியாம இருந்தா
என் பரமபிதா உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார்.
என் பரமபிதா அப்படிதான் செய்வார். நீ அங்க கொஞ்சம் மன்னிக்கல, நான் அவனுக்கு எவ்வளோ மன்னிச்சிருக்கிறேன். அல்லேலூயா. எத்தனையோ கேன்சர் பேஷண்ட் ஜெபம் பண்ணிக்கிறேன். தேவ கிருபையினால் ஆண்டவர் அறிவார். நிறைய வீடியோஸ்லாம் இருக்குது, பார்த்துருப்பீங்க சில பேர். எல்லாருமே சுகம் பெற்றாங்க. கேன்சர் வியாதி நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பிட்டர்னஸில் வருது, கசப்பில் வருது. அடுத்தவங்களை மன்னிக்க முடியாமல் வருது. அவங்க தீமையே செஞ்சிருந்தாலும் நம்ம மன்னிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கணும். ஏன் தெரியுமா? நான் மன்னிக்கிறதுனால அவன் நல்லா இருப்பான்ல, நான் நல்லா இருப்பேன். Deliverance depend upon forgiveness. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இயேசு என் வியாதியை சுமந்தது உண்மைதான். இயேசு எனக்கு விரோதமாக பிசாசின் கிரியை ஜெயிச்சது உண்மைதான். ஆனால் நான் பக்கத்தில் மன்னிக்காத போது இந்த கடன் என் மேல மறுபடியும் சுமத்தப்படுகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தமாக சொல்லுங்களேன், அல்லையிலையோ சொல்லுங்களேன். இன்னைக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்க போகிறேன் உங்களுக்கு. ஒரு பேப்பர் பேனா எடுத்து யார் மேலாம் கோபமாக இருக்குதோ அதெல்லாம் எழுதி வச்சு ஆண்டவரே மனப்பூர்வமாக மன்னிக்கிற ஆண்டவரே. சத்தம் வரமாட்டேன். அல்லையோ சொல்லுங்களேன். அந்த மன்னிப்பு இல்லாத வரைக்கும் விடுதலை உண்டாகாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? மத்தேயு புஸ்தகத்தில் ஆறாம் அதிகாரத்தில் பதினான்காம் வசனம் பதினைந்தாம் வசனம்.
ஆறு பதினாலு. மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார்.
ஆ ஆ நீ அநியாயம் நீங்கி சுத்திகரிக்கப்பட கர்த்தர் சமூகத்தில் நிற்கணும்னா நீ அத்தவங்களை மன்னிச்சாதான் உனக்கு இங்க அக்கிரமம் மன்னிக்கப்படும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? வாசிக்கலாம் தொடர்ந்து.
மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார்.
ஆ ஆ எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சிம்பிளா முடிச்சார். நம்ம பாவம் மன்னிக்கப்படணும், நம்ம மற்றவங்களை மன்னிக்க வேண்டியதாக இருக்கு.